அம்மா ஆட்சி என கூறிக்கொண்டு அம்மா எதிர்த்த திட்டங்களை தமிழகத்தில் கொண்டு வருவதை குறிக்கோளாக கொண்டுள்ள இ.பி.எஸ்-பா.ஜ.க கூட்டணிக்கு வரும் தேர்தலில் மக்கள் தக்க பாடம் புகட்டுவார்கள் என கழக கொள்கை பரப்பு செயலாளர் திரு தங்க தமிழ்ச்செல்வன் தெரிவித்துள்ளார். தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் கழக நிர்வாகிகளின் விடுதி திறப்பு விழாவுக்கு வருகை தந்த திரு தங்க தமிழ்ச்செல்வன் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அம்மா எதிர்த்த நியூட்ரினோ திட்டம் பன்னீர்செல்வத்தின் சொந்த தொகுதியிலேயே அமைய உள்ளதை எதிர்த்து கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றதை சுட்டிக்காட்டினார். மேலும் பாஜகவுடன் கூட்டணி வைத்துள்ள ஓபிஎஸ் இபிஎஸ்ஸின் மக்கள் விரோத செயலால் வரும் தேர்தலில் மக்கள் தக்க பாடத்தை புகட்டி படுதோல்வியடைய செய்வார்கள் என தெரிவித்தார்.
நீட்டினோ திட்டம் தேனி மாவட்டத்தில் இருக்குது, அது வேண்டாம்னு சொல்லி பல தடவை போராட்டம் பண்ணோம். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக துணை பொதுச் செயலாளர் TTV Dinakaran வந்து ஸ்பாட்லேயே கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். நிப்பாட்டுறோம்னு சொன்னாங்க. மத்திய அரசு இது விடாப்பிடியாக வந்து பிஜேபி சர்க்கார் அதை கொண்டு வரோம்னு நிற்கிறாரு. அவங்க கூட போய் இப்போ அதிமுக ஓட்டு பாராளுமன்ற தேர்தலில் கூட்டணி வச்சுருக்காங்க. எப்படி இதை நிப்பாட்டுறோம்னு சொல்லி தேர்தல் நேரத்தில் சொல்லணும்ல. ஓ பன்னீர்செல்வம் அந்த தொகுதிக்காரரு, அந்த திட்டத்தை நிப்பாட்டுவாங்களா இல்லை வந்துருமான்றதை மக்கள் தெரியப்படுத்தணும். இப்படிப்பட்ட கூட்டணியை வச்சுக்கிட்டு நீங்கள் தேனி மாவட்டத்தில் அவர் பையனை நிப்பாட்டி ஜெயிச்சிரும்னு சொன்னால் எப்படி ஜெயிக்க முடியும்?